ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப போர் அடிக்குது. வாழ்க்கை என்னதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் இப்போலாம் வந்து வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு தெரில, இல்லை ரொம்ப சேலஞ்சஸ் ரொம்ப அதிகமாக வருதோ அப்போல்லாம் வந்து ஒரு பாட்டு வந்து நம்ம அடிக்கடி கேட்கறது உண்டு. ஸோ அந்த பாட்டை வந்து நம்ம பாடலாம், கராஓகே வச்சு பாடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அண்ட் பாட்டு நான் பாடுனாக்கா நல்லா இருக்காது, இருக்கிற 2000 சப்ஸ்கிரைபர் வந்து காணாம போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம். அப்படி பாட்டு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸில் தெரிஞ்சிடும்ல, திட்டுனா டிலீட் பண்ணிடுவேன், நல்லா இருந்தாக்கா திருப்பி பாட மாட்டேன், இந்த ஒரு பாட்டோட நிறுத்திக்கிறேன். ஸோ வெயிட்லா, நான் முதல்ல அந்த கராஓகேவோட அந்த இது எடுத்துக்கிறேன். ஓகேவா? பாட்டு போட்டு இங்கே கராஓகே மியூசிக் வந்துட்டு அதுக்கப்புறம் நானும் சேர்ந்து பாடலாம் அப்படின்றது தான் இன்னைக்கு எடுக்கிற முடிவு. எனக்கு தான் தெரியல பாட்டு காப்பிரைட் அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? காப்பிரைட் பிரச்சனை வேறு பெரும் பிரச்சனையாக இருக்குது யூடியூப்ல. ஒரு நாளில் வாழ்க்கை இங்கு எங்கும் ஓடி போகாது, மறுநாளும் வந்து விட்டால் துன்பமேதும் தொடராது. எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்னும் பூமி என்று பூ பூக்கும். வாசல் விட்டு வந்து நான் தொட்டு தொண்டை சிக்குதே. ஓ இல்லை, ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பாட வேணாம், குறவா வச்சுக்குவோம். நம்மளுக்கு நம்ம வந்து சிங்கர் கிடையாது. கண் மூடி கொண்டால் ஓ என்ன எத்தனை வருஷம் ஆனாலும் பாட்டு நின்று பேசும். காப்பிரைட் அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல போட்டாதான் தெரியும்.
போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை, காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களில் வழி ஒன்று மரணமில்லை, இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும், நீ மட்டும் நான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும், தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை, கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம், எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று போர் தொடுப்போம், ரகசியம் புரிகிறதே, இங்கு எதுவும் நிலை இல்லை கரைகிறதே, மனம் வெட்ட வழியிலே அலைகிறதே, அந்த கடவுளை கண்டால். பாதம் இதுக்கு காப்பிரைட் அடிச்சிருவாங்க நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பாட்டு பாடி கடைசியில் யூடியூப்ல போட்டால் காப்பிரைட் அடிச்சிருவாங்க. ஸோ எதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்? இது வந்து இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து அப்பப்போ வந்து உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வந்து மோட்டிவேஷன் தேவைப்படுதோ அப்போல்லாம் கேளுங்க. இதில் வர லிரிக்ஸ்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக கேட்டிங்கனாக்கா வந்து இந்த லிரிக்ஸ், எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்டு பின்னும் பூமி இங்கு பூ பூக்கும். ஸோ இது வந்து நான் எப்படி வந்து பார்க்குறேன் அப்படின்னாக்கா, வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் இருந்த போதிலும் இந்த பூமி எப்படி கண்ணீர் இத்தனை வருஷம் கண்ணீர்லாம் பார்த்ததுக்கப்புறம் பூ பூக்குதோ, அதேமாரி நம்ம பிரச்சனைக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு லைஃப் வரும் அப்படின்றது தான் நான் இதுலேருந்து புரிஞ்சுக்கிறது. அப்புறம் தீயோடு போகும் வரையில் தீராது இந்த தனிமை, செம்ம ஒரு, அது எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரில. உலகத்தின் ஓரம் நின்று அத்தனையும் பார்த்திருப்போம், நடப்பவை நாடகம் என்று நாமும் சேர்ந்து நடித்திருப்போம். நீங்களும் நானும் தான். ஓகே, வேற என்ன வேற வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்கா, இது பேர் என்னது, கொஞ்சம் நேரங்க, இந்த லிரிக்ஸ்லாம். அவள் எனக்கு இவள் உனக்கு, உலகில் போடும் புதிர் கணக்கு, உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, படைத்தவனே இங்கு எடுத்துக்கொள்வான், நல்லவன் யார் அட கெட்டவன் யார், கடைசியில் அவனே முடிவு செய்வான். இந்த ஒரு லிரிக்ஸ் போதும் நம்ம மொத்த வாழ்க்கையும் அப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. காப்பிரைட் இவ்வளோ மாதிரி தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நான் பானது துருவாக தான் இருக்கும். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன நான் Motivate பண்ணுறதுக்கும் என்னோட நாளை நான் சரி பண்ணுறதுக்கும் நான் பண்ண விஷயம் தான் அது. ஆனால் நான் பண்ண விஷயத்தினால நீங்கள் டேமேஜ் ஆனாக்கா I'm sorry for that. நல்லா இருந்தாக்கா அடுத்த வாட்டி வீடியோ போடுறேன்.